வாங்க சார், வணக்கம். நம்ம உழவனில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு சைட்டு சார். சார் இது மொத்தம் எவ்வளோ இடம்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 54 சென்ட்டு. ஆமாங்க சார். கிணறு மட்டும்தான் இருக்குது. சாயிலும் சூப்பரான ஒரு ரெட் சாயில் சார். ரெட் சாயிலில் மணல் கலந்த ஒரு பூமி, ரைட்டுங்களா? கரெக்டாக நமக்கு இந்த சைட்டு எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மேல்மருவத்தூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டரில் தூரத்தில் அந்த சைட் வந்து இருக்குது சார், ரைட்டுங்களா? நம்ம வந்தவாசி ரோடு இருக்கு இல்லைங்களா, மேல்மருவத்தூர் டு வந்தவாசி ரோடு. நமக்கு அந்த வந்தவாசி ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 2.5 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த சைட் வந்து அமைஞ்சிரும் சார், ரைட்டுங்களா? கிணறு மட்டும் இருக்குது. லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அழகாக 4 பிட்டு மட்டும்தான், ஒரே ஸ்கொயராக இருக்கும். சின்னதாக ஒரு குட்டியாக ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சைட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும் சார், ரைட்டுங்களா? என்னோடய சேனலை வந்து தொடர்ந்து பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ரைட்டுங்களா சார்? கிணறு இருக்குது, சூப்பரான ஒரு கிணறு. ஈபி மட்டும் நம்ம வாங்கிக்கிட்டால் போதும் சார், ரைட்டுங்களா? மற்றபடி தார் வந்து தார் ரோடு இல்லை சார், ஜல்லி ரோடு. அது கண்டிப்பாக தார் ரோடு ஆகிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பஞ்சாயத்துலேயுமே வந்து சின்ன ரோடு எல்லாமே நல்லா சூப்பராக ஒரு தார் போட்டுட்டு நல்லா டெவலப்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த இடமும் வந்து நம்ம தார் ரோடு வந்து ஆகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது சார். பாருங்கள் கிணறு, ஏன்னா ரொம்ப நாளாக கொஞ்சம் இறைக்காதனால சைடில் இருக்கிற இலையெல்லாம் உளுந்து தண்ணியோட கலர் வந்து மாறி இருக்குது சார். மற்றபடி எதுவும் இல்லை, அழகாக சூப்பராக ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார் சைட்டு, ரைட்டுங்களா? ஒரு சென்ட்டின் விலை 30,000 ரூபாய் சொல்கிறாங்க, கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது, ரைட்டுங்களா? அதே மாதிரி சாயிலும் சூப்பரான ஒரு சாயில் சார். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருக்காங்க, எனக்கு ஒரு 1.5 ஏக்கர் 2 ஏக்கருக்குள்ளே இருந்தால் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு சென்ட்டின் விலை 30,000 ரூபாய் தான் சொல்கிறாங்க, ரைட்டுங்களா? பேசிக்கலாங்க, நெகோசியபிள் தான். பாருங்கள் சைட்டு சாயில் எப்படி சூப்பரான ஒரு சாயிலாக இருக்குது. வாங்க நம்ம அடுத்தது வந்து ரோடை பார்க்க போகலாம், ரைட்டுங்களா? பாருங்கள், இது ஃபுல்லாகவே சைட்டு. இதில் இந்த பவுண்ட்ரி சைட்டு சார். இதை பாருங்கள், அளந்து கல் போட்டிருக்காங்க, ரைட்டுங்களா? இந்த கல்லுக்கும் அந்த சாலைக்கும் வாங்க பாருங்கள், முன்னாடி இருக்கிறது தான் ஜல்லி ரோடு. இந்த சைட்டு கண்டிப்பாக பிடிக்குங்க. கண்டிப்பாக பிடிச்சதுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் சைட்டு கூட்டிகிட்டு போயிட்டு காட்டுறேன். தொடர்ந்து என்னோடய சேனலை பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், ரைட்டுங்களா? பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாருங்கள் ஜல்லி ரோடு. இது வந்து நம்ம உத்திரமேரூர் டு வந்தவாசி போகிற ரோட்லேருந்து வர ரோடு, ரைட்டுங்களா? இது வந்து உள்ள வில்லேஜ் ரோட்லேருந்து வர ரோடுங்க. கரெக்டாக நமக்கு இந்த இடத்துல வில்லேஜ் வந்து ஜஸ்ட் ஒரு 3/4 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.